வணக்கம் திரு பிரபாகரன் அவர்களே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கேன். ஆக்சுவலா நீங்க கையில எடுத்திருக்கிறது ஒரு ஹை ப்ரொஃபைல் கேஸ். ஜாஃபர் சாதிக்குன்ற ஒரு பேரு தான் தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா முழுக்கவே ஒழிச்சிட்டு இருக்க பேரு. அப்பேற்பட்ட நபருக்கு நீங்க தான் வக்கீல ஆஜராயிட்டு இருக்கீங்க, வாதாடிக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல இந்த கேஸுக்குள்ள நீங்க எப்படி வந்தீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
நான் ஆக்சுவலா வந்து நான் டெல்லியில வந்து நிறைய கேசஸ் வந்து பார்த்துட்டு இருக்கேன் சார். பட் அன்னைக்கு வந்து அவர் nine three twenty twenty four வந்து ரிமாண்ட் ஆன அன்னைக்கும் நான் வந்து இந்த பாட்டியாலா கோர்ட் பக்கத்துல வேற ஒரு வழக்குக்காக அதுல வேற ஒரு கோர்ட்ல இருந்தேன். அப்போ சப்சிக்வெண்டா நம்மளுக்கு தெரிஞ்சவங்க எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி அரெஸ்ட் ஆயிருக்காங்க, அங்க கூட்டு வராங்களா பாருங்க, you should guide him அப்படின்ற மாதிரி ரிக்வஸ்ட் பண்ணாங்க. அவங்க ரிக்வஸ்டின் அடிப்படையில் நான் போய் அவரை பார்த்தேன் பாட்டியாலா கோர்ட்ல. சப்சிக்வெண்டா இப்படிதான் சார். அதுக்கு முன்னாடி வந்து நான் அவரோட வழக்கு எதுவுமே பார்த்தது இல்லை சார். இதுதான் சார் ஃபர்ஸ்ட் வழக்கு.
ஓகே
அவர் அவர் எனக்கு கிளைண்ட் கிளைண்ட் அட்வொகேட் ரிலேஷன்ஷிப் வந்து இப்போதான் ஸ்டார்ட் ஆச்சு நைன்த்ல இருந்து.
ஓகே இதுக்கு முன்னாடி நீங்க அவரை சந்திச்சது கூட கிடையாது, போன்ல பேசுனது கூட கிடையாது.
இல்லை சார், இன்ஃபேக்ட் அவரோட கான்டாக்ட் நம்பர் கூட என்கிட்ட இல்லை, இப்போ கூட இல்லை.
ஓ ஓ இதுவே புதுசா இருக்கு. ஆ பிரபாகரன், நீங்க இதுக்கு முன்னாடி சில பெரிய பெரிய கேசஸ் எடுத்து நடத்தி வாதாடி ஜெயிச்சு கொடுத்ததால கேள்விப்பட்டோம்.
ம்
அந்த கேசஸ் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார், இது பார்த்தீங்கன்னா சார், இப்போ இந்த கொரோனா டைம் போது அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் வந்து அதிகமாக சார்ஜ் பண்றது வந்து எல்லாருக்குமே அது தெரிஞ்சுது. பட் இது யாருமே வந்து ஒரு மனுவா இல்லை வந்து நீதிமன்றம் வரைக்கும் யாருமே போல. அப்போ அதையும் வந்து நான் பொதுநல வழக்கா இலவசமாக தான் பண்ணேன். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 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 கிளைண்ட்டோட ஃபாதர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆறாரு. அட்மிட் ஆன பிறகு கிட்டத்தட்ட ஏழு நாள் அவரை பார்க்க விடாம அவர் சப்சிக்வெண்டா இறந்துடுறாரு. அந்த அவரோட அந்த இறந்தவரோட சன்னு வந்து என்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணாரு. ஏன்னா என்னோட அப்பார்ட்மெண்ட்லேயே இருக்கிறவர் அவரு. என்னை அப்ரோச் பண்ண உடனே நம்ம வந்து ஒரு ரெப்ரஸன்டேஷன் கொடுத்தோம், கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரெப்ரஸன்டேஷன் கொடுத்தோம். இந்த மாதிரி வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் வந்து அதிகமாக கட்டணம் வாங்குறாங்க. ஜிஓ ஒன்று கொடுத்து, அப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல சார், ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல சிசியூவா இருக்கட்டும் ஐசியூவா இருக்கட்டும் ஒரு ஒரு ஸ்லாப் வந்து நியமிச்சாங்க கவர்மெண்ட். அதை கவர்மெண்ட் ஆர்டரா கூட வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஒரு ஐசியூல ஒரு பேஷண்ட்டுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் தான் ஸ்லாப், அதுக்கு மேல நீங்க வந்து வாங்கக்கூடாது, கட்டணம் வாங்கக்கூடாதுன்ட்டு. அதை பேஸ் பண்ணி அந்த ஜிஓவை வந்து மீறி ஹாஸ்பிட்டல் வந்து அதிகமா வந்து பணம் வாங்கியிருக்காங்க, அதை வந்து ரீஃபண்ட் பண்ணணும். இது இல்லாம வந்து எல்லாத்தையும் எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் வந்து ரெகுலேட் பண்ணணும், இந்த சார்ஜஸ் இந்த கட்டணம் வந்து அதிகமா வாங்குறதை வந்து ரெகுலேட் பண்ணணுன்ற ஒரு மனு போட்டோம். மனு போட்ட உடனே அதுல வந்து கவுண்டர் போட்டாங்க ஸ்டேட்டு. அதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் ஒரு பதினாறு ஹாஸ்பிட்டல்ஸோட லைசன்ஸ் சஸ்பெண்ட் பண்ணாங்க. அப்போ டெம்பரரி suspension பண்ணாங்க, corona பேஷண்ட்ஸை ட்ரீட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
Okay okay
ஏன்னா அவங்க அது இல்லாம எல்லா பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்லயும் வந்து யார் யார் அதிகமா வந்து கட்டணம் கொடுத்துருக்காங்க, அவங்க வாங்கியிருக்காங்களோ அதை ரீஃபண்ட் பண்ணுங்கன்ட்டு. இதுல வந்து பெனிஃபிட்ஸ் பெனிஃபிஷரி பாத்தீங்கன்னா நம்பர் சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் வந்து பெனிஃபிட் ஆனாங்க அந்த வழக்கால.
wow, awesome awesome. Prabhakaran, இவ்வளோ ஒரு நல்ல விஷயத்த பண்ணியிருக்கீங்க.
சார்
ஏன்னா இது வெட்ட வெளிச்சமா தெரியாத விஷயம், உலகத்துக்கு தெரிய வச்சு நீதியை வாங்கி கொடுத்துருக்கீங்க. ஆனா அப்பேற்பட்ட ஒரு வழக்கறிஞர் இப்பேற்பட்ட கேஸ்ல குற்றம் சாட்டப்பட்ட நபருக்காக நீங்க வாதாடிக்கிட்டு இருக்கீங்க. ஒருவேளை தீர்ப்பு மட்டும் இன்கேஸ் இவர் தான் குற்றவாளின்னு வந்துருச்சுன்னா நீங்க இந்த வழக்கை எடுத்ததால உங்களுக்கும் கெட்ட பேர் ஏற்படல, அதெல்லாம் யோசிச்சிங்களா ஜாஃபர் சாதிக்கோட கேஸ்ல?
சார் ஒரு விஷயம் சார், எங்களுக்கு வந்து we are guided by the bar council rules, advocates ஆக்ட்னு இருக்கு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கிளைண்ட் அட்வொகேட் அப்ரோச் பண்ணும்போது அந்த கிளைண்ட்டுக்கான ரெமடிஸ் எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி லீகல் கைடன்ஸ் கொடுக்கறது ஒரு அட்வொகேட்டோட வேலை ஒண்ணு.
Okay
ரெண்டாவது விஷயம், நீங்க பண்ற தொழில்ல நீங்க பயப்படக்கூடாது.
okay
இதெல்லாம் வந்து எங்களுக்கு பார் கவுன்சில் ரூல்ஸ், அட்வொகேட்ஸ் ஆக்ட்ல இருக்கிற ப்ரொவிஷன்ஸ்.
ஓகே
அப்போ நீங்க வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் அவர், அவ்வளவுதான். குற்றம் வந்து நிரூபிக்கப்படலை, நிரூபிக்கப்பட்டு அவர் கன்விக்ஷன் ஆகுறதுன்றது ட்ரையல் ப்ராசஸ். அது வந்து கோர்ட்டு தான் டிசைட் பண்ணணும். இப்ப இவரு எனக்கே வந்து ஒரு நான் ஏன் அஜிடேட் ஆறேன்னா, இந்த வழக்கு பொறுத்த வரைக்கும் இவரை வந்து அக்யூஸ்டுன்னு சொல்றாங்க. நாளைக்கு வந்து இது அக்யூஸ்ட் இல்லை அப்படின்னா இந்த மீடியா எல்லா ஸ்டேட்மெண்ட்ஸும் கொடுக்குறாங்களா சார் இது வெளியே, அது எல்லாமே விட்ரா வாங்க முடியுமா நாளைக்கு? முடியாது.
ஓகே ஓகே
இது வந்து ப்ராபபிலிட்டி. உண்மையிலேயே வந்து ஒரு ஒருத்தர் வந்து ஒரு த்ரீ not two கொலை வழக்குன்னு வச்சுக்கோங்களேன். த்ரீ not two கொலை வழக்குலயும் வந்து நிறைய பேர் நிரபராதின்னு கோர்ட் ஆர்டர் போட்டிருக்கு. கிட்டத்தட்ட நான் இன்னொரு ஒரு கேஸ் படித்தேன், கிட்டத்தட்ட எட்டு வருஷமா வந்து ஒருத்தர் வந்து பிரிசன்ல இருக்காரு. அவருக்கு வந்து அவர் வந்து கன்விக்ட் ஆகல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவரோட அப்பீல்ல வந்து அவர் வந்து கன்விக்ஷன் வந்து பண்ண தப்புன்னு சொல்லிட்டு வெளியே விடுறாங்க. அப்ப எட்டு வருஷம் அவர் சஃபர் ஆயிருக்காரா?
ஓகே
இந்த மாதிரி தான் சார். இந்த இது வந்து கோர்ட் ஹேஸ் டு டிசைட் இவர் குற்றவாளியா இல்லையா அப்படின்றது. பட் இது வந்து இனிஷியலா இப்ப இன்வெஸ்டிகேஷன் இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. We cannot conclude that இந்த அஃபென்ஸ் நடந்திருக்கு, ரெண்டாயிரம் கோடி போதை பொருளை வந்து இங்க கடத்தியிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. ஃபேக்ட்ன்றதை வந்து கோர்ட் ஆராய்ஞ்சு ஒரு கொலை வழக்குலயே ஆஹ் கண்ணால பார்த்த சாட்சி இருக்கா, நீங்க பாத்தீங்களா, நாங்க கிராஸ் பண்ணுவோம், நீங்க பாத்தீங்களா ஒன்பது பதினஞ்சுக்கு கொலை நடந்திருக்கு, நீங்க ஒன்பது இருபதுக்கு அந்த இடத்துக்கு போயிருக்கீங்க, அப்ப நீங்க பாக்கலன்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த விட்னஸ் வந்து ஆமா சார் நான் வந்து ஒன்பது இருபதுக்கு போனேன், ஓகே லார்ட்ஷிப் அப்சர்வ் பண்ணுவாங்க, இது வந்து அக்யூட்டன், அவ்வளவுதான் வழக்கு.
okay okay.
இது வந்து it's matter of trial sir.
ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ncb அபிஷியல்ஸே அந்த குடோனுக்கு போயிருக்காங்க, சீஸ் பண்ணதா வேற சொல்றாங்க அவங்க. ஸோ எவிடன்ஸ் அவங்க கிட்ட சாலிடா இருக்கு. அது மாதிரி உங்ககிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு டிஃபென்ஸ் பண்றதுக்கு?
போதை பொருள்னு சொல்றாங்களா சார். இது இப்ப வழக்கு போட்டிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா nine A twenty five A twenty nine of N D P S act.
Okay.
அப்போ நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து சீஸ் பண்ணது சூடோஃபெட்ரைன்ற ஒரு பொருள்.
ரா சப்ஸ்டன்ஸ்.
அந்த சூடோஃபெட்ரைன் வந்து there is a central government notification. இந்த இந்த கொக்கைனு, இந்த இந்த meth, இந்த மாதிரியான ட்ரக்ஸ் எல்லாம் வந்து நார்கோட்டிக் ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் நோட்டிபிகேஷன் கொடுத்துருக்கு. அதுல which is the commercial quantity, எது வந்து சிம்பிள் குவான்டிட்டி அதுவும் இருக்கு. கமர்ஷியல் குவான்டிட்டி வந்து இவங்க வச்சிருக்காங்க அப்படின்றதுக்கு வந்து வேற வழக்கு போடுவாங்க, Simple குவான்டிட்டிக்கு வேற வழக்கு.
Okay.
இது நம்ம டீடைல்டா போனோம்னா sir, fifty kgs of approximately fifty kgs of fifty point zero seven zero kilograms of pseudoephedrine was seized on fifteen two twenty twenty-four from the godown of Avanta company at basement H six Kailash Park near metro pillar number thirty West Delhi.
Pseudoephedrine. ம். S. Yes.
இப்போ நான் என்ன சொல்றேன்னா சார், இந்த சூடோஃபெட்ரைன் நார்கோட்டிக் ட்ரக்ஸுக்குள்ள வரல.
ஓ.
இது வந்து கண்ட்ரோல்டு சப்ஸ்டன்சஸ். கண்ட்ரோல்டு சப்ஸ்டன்சஸ்னா இதை வச்சு நார்கோட்டிக் ட்ரக் வந்து தயாரிக்கலாம் சூடோஃபெட்ரைனை வச்சு.
ம். ம்.
So there is a difference between narcotic drugs and control substance.
Okay.
இதெல்லாம் வந்து மேட்டர் ஆஃப் ட்ரையல் சார். இப்போ நான் பேசி யூஸ்லெஸ். அதே மாதிரி இன்னொரு வழக்குல கிட்டத்தட்ட நூறு கிலோ சூடோஃபெட்ரைன் பிடிச்சிருக்காங்க. டெல்லி ஹைகோர்ட்டு அவங்களுக்கு பெயில் கொடுத்துருக்கு. அந்த சைட்டேஷன் ஆர்டர் காப்பி என்கிட்ட இருக்கு இருக்கு.
ஆ. ஓ! Okay, okay, okay. ஆ.
இது நான் டே ஒன்னே வந்து நான் இவரை ஜாஃபர் ஜாஃபர் சாதிக்கை வந்து அரெஸ்ட் பண்ணும்போதே நான் இதெல்லாம் வந்து சொல்லிட்டு அவர் அரெஸ்ட் நாங்க வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு அஜிடேட் பண்ணணும் சார். இது சூடோஃபெட்ரைன் ஐம்பது கிலோ வேல்யூ வந்து எவ்வளோன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும் சார். அதோட ரேட்டு ஒரு நம்ம வந்து அசியூம் பண்ணிக்கலாம். வெளியே சொல்றாங்க பத்து லட்சம், நம்ம வந்து என்ன பண்ணுவோம், சரி சூடோஃபெட்ரைன் வந்து ஒரு அஞ்சு கோடின்னு வச்சுப்போம்.
ம்.
அப்ப வந்து இது அஞ்சு கோடி போதைப் பொருள் வழக்குன்னு தான் சொல்லணும். பத்து லட்சம் போதை பத்து லட்சம் மதிப்பான போதைப் பொருள் வழக்குன்னு தான் சொல்லணும்.
ஆனா சார் விஷயம் உங்களுக்கே தெரியும். ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி போதை கடத்தல ஜாஃபர் கைது பண்ணப்பட்டாருன்னா, ஃபுல்லா நியூஸ்ல ஃபிளாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சோர்ஸ் உங்களுக்கு எப்படி கிடைக்குது சேனல்ஸ்க்கு?
அதுக்கு என்ன சார் ஃபேக்ட்? இப்ப ஒரு கம்பெனில இருந்து ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனி, அவந்தா கம்பெனின்னு வச்சுக்கோங்களேன் ஃபார் எக்ஸாம்பிள், அங்கதானே சீஸ் பண்ணியிருக்காங்க.
ம், ம். ஆமா.
இல்ல ஒரு எக்ஸ் ஒரு கம்பெனி, ஒரு எக்ஸ் கம்பெனி வந்து வெளிநாட்டுக்கு போ போதைப் பொருள் வந்து மூணு வருஷமா டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, let it be. அதற்கு என்ன ஆதாரம்? அதற்கான ஆதாரத்தை வந்து கோர்ட்ல சப்மிட் பண்ணணுமா இல்லையா?
கண்டிப்பா.
அதற்கான சீசரு இல்ல. சரி, எல்லாமே போயிடுச்சுங்க, அது இப்ப வந்து மூணு வருஷமா போயிடுச்சு எல்லாம், அதனால எங்ககிட்ட டாக்குமெண்ட்ஸ் எதுவும் இல்லை. சரி, நான் என்ன கேட்கிறேன், ஒரு பொருளை நான் இப்போ சார் இந்த போனை நான் வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பணும், இதுக்கான ப்ரொசீஜர்ஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல சார்?
ம், ம், ம்.
எப்படின்னா, நான் ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனியா இருக்கணும். அந்த பிரைவேட் லிமிடெட் கம்பெனிக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கோடு வந்து யார் ஜென்ரேட் பண்ணி தரணும்? சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணி தரணும்.
Central government. S.
நீங்க இங்க இருந்து வெளிநாட்டுக்கு பொருள் அனுப்பணும்னா எவ்வளவு ஃபார்மாலிட்டிஸ் சார். நீங்க ஒரு உதாரணமா நீங்க வந்து ஒரு ஏர்போர்ட்ல போறீங்க சார்.
பெல்ட் ஷூ முத கொண்டு அவுத்து வச்சுட்டு தான் உங்களை ஃபுல்லா ஸ்கேன் பண்ணிட்டு தான் அனுப்புவாங்க.
கரெக்ட்.
அப்ப நான் என்ன கேட்டேன், ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி மூவாயிரம் கோடி ஒர்த் உள்ள ட்ரக்ஸை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னா இது வந்து கன்சர்ன்ட் ஆபீசர்ஸ்லாம் வந்து அப்ப தூங்க போயிட்டாங்களா?
குற்றச்சாட்டு எல்லாரும் மேலதான் இருக்கு. ஆனா பிரபாகரன், ஒரு விஷயம் நம்ம ஓப்பனா ஒத்துக்கணும். இப்ப பெல்ட்டு, ஷூ, செல்போன் இதெல்லாம் இல்லீகல் திங்ஸா வராது.
ம்.
ஆனா ட்ரக்ன்றது இல்லீகல் தான். இங்க குற்றச்சாட்டு என்னன்னா, இது போல குடவுன்ஸ்ல வச்சு பவுடர்ஸ் இருக்குல்ல, அந்த கோகனட் பவுடர்ஸ், கோகனட் பவுடர்ஸ் இது போல சாப்பிடுற பொருள் கூட இந்த ட்ரக்கை ஏத்தி அவங்க இல்லீகலா டிரான்சாக்ஷன் பண்றாங்கன்றதான் குற்றச்சாட்டு.
அதுதான் சார், நம்ம ஒரு இல்ல இல்ல ஒரு ஒரு கோல்டும் நம்ம வந்து வேர் பண்ணிட்டு போறோம்னா ம் சொல்லுங்க சார். ஆமா சார், பண் பண்ணாங்கன்னு வச்சுப்போமா சார், let's assume அதுதான் ஃபேக்ட்ன்ட்டு. அதற்கான எவிடன்சஸ் இருக்கா? இது என்னோட கேள்வி.
இது வரைக்கும் உங்ககிட்ட அதை பத்தி சொல்லல, அவங்க எவிடன்ஸை பத்தி எதுவுமே சொல்லல உங்ககிட்ட யாருமே.
எவிடன்ஸ் இருந்ததுன்னா சார், எவிடன்ஸ் இருந்ததுன்னா they should have submitted before the court. அது சீஸ் பண்ணணும், அதுதான் அவங்களோட இது, சீஸ் பண்ணணும். இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய வழக்குல சீஸ் பண்ண போதைப் பொருள்லாம் அழிச்சாங்க. ஒரு மீட்டிங் போட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து அழிச்சாங்க.
ம் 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 ஆமா ஆமா ஆமா.
அது அதை வந்து அழிக்கிறது, சீஸ் பண்றதுலாம் அவங்களோட கடமை.
Okay okay.
Sir, நான் ஒரே ஒரு சிம்பிள் சிம்பிள் கேள்வி தான் சார் கேட்கிறேன்.
ம்.
மக்கள் எல்லாரும் வந்து என்ன நினைக்கிறாங்க, இவங்க வந்து ஒரு ஜாஃபர் சாதிக் வந்து ஒரு கிங் பின், இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கான போதைப் பொருளை வந்து நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, மற்ற கண்ட்ரீஸ்க்கு வந்து இவ்வளவு வருஷம் வந்து எல்லாம் இது டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்காரு.
அதான் மூணு வருஷத்துல நாற்பத்தஞ்சு முறை மூவாயிரத்தி ஐநூறு கிலோன்னு ஒரு லிஸ்ட்.
இவர்னால வந்து இந்தியா இல்லாம பல நாடுகள், ஆமா, இதனால இந்தியால மாதிரி ப இந்தியா இல்லாம பல நாடுகள் வந்து இவரால வந்து அழிஞ்சிருக்கு. இப்ப அந்த போதைப் பொருளை யூஸ் பண்ற குழந்தைகள் எல்லாம் வந்து இப்ப அழிஞ்சிருக்காங்க. இது வந்து பொதுமக்களோட பார்வை.
ம்.
Let it be. இது அப்படியே வந்து நம்ம உண்மைன்னு எடுத்துப்போம். அதற்கான டிரான்ஸ்போர்ட் பண்ணதுக்கான எவிடன்சஸ், ஐஇசி கோடு, எந்த கம்பெனில இருந்து பண்ணாங்க, இல்ல வந்து யார் அங்க வந்து ரிசீவரு, இல்ல வந்து எப்படி வந்து லூப் ஹோல்ல இது எல்லாமே போச்சு. அவரே தனியா ஃபிளைட் வச்சிருக்காரா?
கிடையாது.
இல்ல சார், நான் கேட்கறது அவரே ஃபிளைட் வச்சிருக்காரு. அப்படி ஃபிளைட் வச்சிருந்தா கூட இப்ப எடுத்துட்டு போக முடியாது
அதாவது பிரபாகரன், இப்ப தவறே இவர் செஞ்சிருந்தாலும் இவர் மட்டும் குற்றவாளி இல்ல, இவ்வளவு அரசு தரப்புலயே இருக்காங்கன்னு சொல்ல வரீங்க.
சார். எனக்கு அது அரசு தரப்புல இருக்காங்கன்னு இல்ல, நான் வந்து ஒரு பப்ளிக்கா அட்வொகேட்டா இல்லாம நான் பப்ளிக்கா இதை பார்க்கும்போது கூட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஊழல் பண்ணிருக்காங்க, அது போதைப் பொருள் வந்து கடத்திருக்காங்க, ஊழல்னு சொல்ல முடியாது, இந்த போதைப் பொருள் வந்து இல்லீகலா வந்து டிராபிகிங் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது அதற்கான எவிடன்சஸ் ஒரே ஒரு பேப்பர், ஒரு ஐஇசி கோட் இருக்குங்க, பில்லு, இவே பில்லுன்னு சொல்லுவாங்க சார், இவே பில்லு இருந்தாங்க சார்.
ம் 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 ஸ்மக் பண்ண எஸ். ம் ம் ம்
அப்ப மூணு வருஷம் பண்ணா டாக்குமெண்ட்ஸ் எவ்வளவு இருக்கணும்? ஒரு லாரி நிறைய டாக்குமெண்ட் இருக்கணும்ல, அதை எங்கேயும் ஒளிச்சு வைக்க முடியாது.
yes.
அப்படி ஒளிச்சு வச்சாலும் அதை கண்டுபிடிக்க வேண்டிய ஆபீசர்ஸ் வந்து NCB.
Okay.
Sir, நான் என்ன கேட்கிறேன், அக்யூஸ்டுக்கு வந்து ஒரு ரைட்ஸ் இருக்கு சார். அது வந்து நிறைய சைட்டேஷன்ஸ் இருக்கு. அக்யூஸ்ட்னால அக்யூஸ்டோட ஃபண்டமெண்டல் ரைட்டை டினை பண்ண முடியாது. அவர் அவரோட அட்வொகேட்டை பார்க்கலாம்.
Yes. Yes.
நான் அவர்கிட்ட நான் வந்து என்னன்னு தெரியாம நானா வந்து பெயில் போட்டு ஆர்கியூ பண்ண முடியாது.
Yes.
அவரோட இன்புட்ஸ் வாங்கணும் சார். இவ நான் எனக்கு அசோக்குன்றாங்க, முஜிபுர் ரஹ்மான்றாங்க, இருபத்தி நாலு வயசு அந்த பையனுக்கு, முகேஷ்ன்றாங்க.
அப்புறம் இப்ப வந்து சதானந்தன்றாங்க.
அந்த மூணு பேரும் டெல்லியில அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்க.
இப்ப இவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு? நீங்க வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? உண்மையிலேயே வந்து வக்கீல்கிட்ட நீங்க பொய் சொல்லாம நீங்க தெளிவா சொல்லுங்க அப்படின்னும் போது அவங்க எக்ஸ்பிளைன் இன்புட்ஸை வாங்கிட்டு தான் சார் பண்ண முடியும். அப்ப என்னைய பார்க்க விடலன்னா நான் என்ன சார் பண்றது?
இப்ப இப்ப நீங்க பாத்துட்டீங்களா பிரபாகரன் அவரை நேர்ல?
சார் அது நான் நான் என்ன கேட்கிறேன்னா, அங்க நம்ம பார்க்கறதுக்கான ஃபண்டமெண்டல் ரைட்டே வயலேட் ஆகுதுன்னா அப்ப அங்க உள்ள என்ன நடக்கும்ன்றது நம்மளே அசியூம் பண்ணிக்கணும், அவ்வளவுதான்.
ஆனா பிரபாகரன் நீங்க நேர்ல பாத்துட்டீங்களா இல்லையா அவரை?
சார் பார்க்க விட்டது சார், இதை பாருங்க, பார்த்தாச்சு சார்.
நேர்ல நேர்ல பாத்தீங்களா இல்லையா? ஆ.
ஆனா பாக்குறதுக்கு வந்து ரொம்ப கடினமா போராடி தான் பார்க்க வேண்டியது.
போராட்டம் நிறைய இருந்திருக்கு. ம் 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 ம்.
இன்னொன்னு என்னன்னா, அவங்க நான் என்ன பேசணும் அவர் என்ன பேசணும்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு. நான் அதை மட்டும் தான் பேசணுமா?
ஓ Okay okay.
அவரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். மூஞ்ச பார்த்து பேசக்கூடாது, டேபிளை பார்த்து பேசணும். சார் நல்லா இருக்கீங்களா?
ஆ.
நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? சார் மூணு வேளை சாப்பாடு போடுறாங்க சார். இப்படிதான் பேசிட்டு வந்தோம்.
என்ன பிரபாகரன் சொல்றீங்க? இது ஆக்சுவலா கிளைண்ட் கிட்ட ஓப்பனா நிறைய விஷயங்கள் பேசுறீங்களே.
அதனாலதான் சார் அதுவுமே வந்து நான் அதுவுமே வந்து நான் நீதிமன்றத்துல முறையிட்டு அவரோட ஃபண்டமெண்டல் ரைட் வைலேட் ஆகுதுன்ட்டு இப்ப நேத்து வந்து I have filed a petition before the honourable court, N D P S Patiala court, stating that I should meet my client daily for two hours for enable him to brief the case to me.
ஆ. okay. Okay
So with the order, maybe I think நாளைக்கு வந்து அவருக்கு வந்து கஸ்டடி முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்.
okay.
ஏன்னா சாட்டர்டே கஸ்டடி கூட்டு போனாங்க, இப்போ திருப்பி சாட்டர்டே வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. மைட் பி இன்னும் கஸ்டடியல் இன்ட்ராகேஷன் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்டென்ஷன் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு ncb தரப்புல இருந்து.
ஓ. இப்ப ஏழு நாளைக்கு ஒரு கஸ்டடியில எடுத்திருக்காங்களா அவரை?
அதனாலதான் நான் வந்து ஆமா சார், சாட்டர்டேல இருந்து
ஓகே.
ஏழு நாள் எடுத்தாங்க சார்.
ஏழு நாள்னா Saturday, Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday.
ம்
Okay. இப்போ அடுத்து அந்த கஸ்டடி எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா இல்லைன்னா அடுத்த ப்ரொசீஜர் என்ன நடக்கும் இதுல?
சார் கஸ்டடி எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கான மனு கொடுத்தாங்கன்னா அப்ஜெக்ட் பண்றதுக்கான எல்லா டாக்குமெண்ட்ஸும் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் சார். அது ஒன்று.
ஓ
ரெண்டாவது, இன்னைக்கு வந்து ரெண்டு மணிக்கு கோர்ட்ல வந்து நான் நேற்று போட்ட மனு வந்து விசாரணைக்கு வருது.
ஓகே
அவரை டெய்லி ரெண்டு ஹவர் பார்க்கணும் அப்படின்ற மனு போட்டிருக்கோம்.
ஓகே. ஆ பிரபாகரன், இப்போ தமிழ்நாடு மக்கள் முத கொண்டு எல்லாருமே இந்த கேஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுறவங்கள எதிர்பார்த்துட்டு இருக்க விஷயம், பிரபாகரன் ஜாஃபர் கிட்ட என்னென்னலாம் பேசினாரு, ஜாஃபர் பிரபாகரன் கிட்ட என்னென்னலாம் சொன்னாரு, இந்த விஷயத்தை தான்.
அட்வொகேட்
இதை டிரான்ஸ்பரண்டா உங்களால சொல்ல முடியுமா பிரபாகரன்?
சார் இது ஒன்றும் பெரிய ஒரு கான்ஃபிடென்ஷியல் மீட்டிங் கிடையாது சார். ஒரு அட்வொகேட் வந்து கிளைண்ட்டை பார்க்கும்போது அவருக்கான பெயிலுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னென்ன அப்படின்றத கேட்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து அவர் ஏதாச்சும் வந்து ஆஃபீஸர்ஸ் வந்து மிஸ்ஹேண்டில் பண்ணாரா அப்படின்றத கேட்கணும். அதெல்லாம் கேட்டேன். அவர் வந்து சார் நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை அப்படின்னாரு சார்.
வேற எதுவுமே பெருசா பேசல. எங்களுக்கு செவி வழி வந்த தகவல் பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களோட படிப்பை பத்தி அவர் பேசினதாகவும், அப்புறம் எல்லாத்தையும் இறைவன் பார்த்துப்பான் அப்படின்னு அவர் சொன்னதாகவும் தகவல் இருக்கு.
ம்
இது உண்மையா?
சார் அவர் வந்து ஜென்ரலாக வந்து ஒரு பீயிங் பீயிங் எ மேன், அவருக்கு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. அவரோட ஃபேமிலியை ப ஃபேமிலி நல்லா இருக்காங்களான்னு கேட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அவ்வளோதான் சார். அதுக்கப்புறம் வந்து எப்படி இருந்தாலும் என்னை கன்ஃபைன் பண்ணிடுவாங்க திகார் ஜெயிலில், நீங்க அங்கே வந்து என்னை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ.
அவரே சொல்லிட்டார் அதை.
ஆமா சார், ஆப்வியஸ்லி இப்போ வந்து போலீஸ் கஸ்டடி முடிஞ்சாலும் ஜுடிஷியல் கஸ்டடி வந்து அங்கே திகார் ஜெயிலில் தான் வந்து கன்ஃபைன் பண்ணுவாங்க சார். ஒருத்தரோட வீடை வந்து சீஸ் பண்ணிடுறாங்க.
ஓகே,
வீட்டில் வந்து ரெண்டு மைனர் டாட்டர்ஸ் இருக்காங்க, ஒரு மைனர் சன் இருக்காங்க, வயசான பாட்டி இருக்காங்க, லேடிஸ் மட்டும்தான் இருக்காங்க. வீடை சீல் பண்ணிட்டா எங்க சார் தங்குவாங்க?
கஷ்டம்.
நான் சொல்றது ஜாஃபர் ஜாஃபர் சாதிக்கோட குடும்பத்தை பத்தி பேசுறேன்.
ம் ம் ம்
எல்லாமே சீஸ் பண்ணிடுறீங்க, பேங்க்லாம் முடக்கிட்டீங்க. அவங்க போய் ஸ்டே பண்றதுக்கு வெளியே ஹோட்டல்ல ஸ்டே பண்றதுக்கு காசு இல்லாம நிக்கிறாங்க சார். நான் கண்ணால பாத்துட்டு வந்தேன்
சார். நல்லா ப்ரொடியூஸ் பண்றாப்புல, அவ்வளோ பணம் வச்சிருக்கவங்க சொன்னாங்க. அப்புறம் எப்படி அந்த ஃபேமிலிக்கு இந்த நிலைமை?
சார். சரி சார், இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த மாதிரி சென்சிட்டிவா ஒரு மேட்டர் வரும்போது பக்கத்து வீட்டு அக்கம் பக்கம் சொந்தக்காரன் யாராவது போன் எடுப்பான்?
அப்பதான் பார்ப்பாங்க எல்லாரும்.
யாரும் எடுக்க மாட்டாங்க சார். உங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தாலும் எனக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தாலும் யாரும் எடுக்க மாட்டாங்க போனை.
Yes yes
உங்களால ஒரு ஆதாயம் இருக்கு அப்படின்னா சரிங்க இவர் வக்கீலு என்னைக்காவது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்னு பழகுவாங்க. எனக்கு நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ அப்போ வந்து இவர் ஹெல்ப் பண்ணுவார், அதுக்கு பழகுவாங்க.
okay okay
அப்போ வந்து சுயநலத்தோட பழகக்கூடிய உலகத்துலதான் நம்ம இருக்கோம்.
okay புரியுது.
End of the day everyone needs money.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.